வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுறேன் வெல்த் லேடர்ல இருந்து. டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ஸ்னா என்ன, அதனால என்ன நன்மைகள், அதனால என்ன தீமைகள், யார் யாரெல்லாம் அதுல முதலீடு பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவா டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிக டிவிடெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய கம்பெனியோட ஸ்டாக்ஸ்ல வந்து முதலீடு பண்ணுவாங்க. இதனால வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு ரெகுலரா வந்து அந்த ஃபண்ட்ல இருந்து ஒரு டிவிடெண்ட் கிடைக்கும். அதாவது டிவிடெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ். ஸோ நார்மலா வந்து ஒரு வைப்பு நிதியில முதலீடு பண்ணும் பொழுது ஒரு 7-8% வந்து டிவிடெண்ட் வருது, 7-8% வந்து வட்டி வருது அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணும்பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து உங்களுக்கு டிவிடெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஃபண்ட்ல வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெகுலரா வந்து முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு இன்கம் கிடைக்கும் அதுல. அதே மாதிரி இது வந்து எந்த மாதிரி நிறுவனங்கள்ல முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட நிறுவனம் வந்து அதாவது ஒரு ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஒரு பெரிய நிறுவனமாகவும் அவங்களோட பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்கிற நிறுவனமாகவும், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எந்த காலத்துலயும், அதாவது உங்களுக்கு பேர் மார்க்கெட்டா இருக்கட்டும் புல் மார்க்கெட்டா இருக்கணும், எந்த காலத்துலயுமே வந்து அந்த பங்கு வந்து அதிக அளவுக்கு வந்து சரியாத லெவல்ல வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கிற பங்குல தான் வந்து முதலீடு பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ஸ் எங்க முதலீடு பண்ணுவாங்க அப்படின்னாக்க, ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி இல்ல ஃபார்மா கம்பெனி இல்லைன்னா வந்து ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் கம்பெனிஸ் அந்த மாதிரி நிறுவனங்கள்ல வந்து முதலீடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து ஏற்றத்திலையும் சரி இறக்கத்திலையும் சரி இதோட நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு உறுதியா இருக்கும், ஒரு ஸ்திரமா இருக்கிறதுனால அதுல இருந்து வந்து உங்களுக்கு கண்டினியூஸா வந்து டிவிடெண்ட்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இந்த முதலீடு வந்து யாருக்கு வந்து பெட்டரா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரிட்டையர் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வருமானம் வந்து இல்லாம ஒரு ஆண்டுக்காண்டு ஒரு ஒரு வருமானத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு முதலீட்டாளர்களுக்கு வந்து இது வந்து சிறப்பா இருக்கும். இந்த டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ல வந்து இந்த டிவிடெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து கொடுப்பாங்களா அப்படின்னா அது வந்து சொல்ல முடியாது. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த ஃபண்டோட டிவிடெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து வாங்கிக்கிற மாதிரி வந்து முதலீடு பண்றது சிறந்ததா இருக்கும். எந்த மாதிரி காலங்கள்ல வந்து இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்ல வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வட்டி விகிதம் வைப்பு நிதியில வந்து வட்டி விகிதம் வந்து குறையும் பொழுது இந்த மாதிரி ஒரு முதலீட்டை வந்து தேர்ந்தெடுக்கிறது மிகவும் சிறந்ததா இருக்கும். அது மாதிரி ஒருத்தர் போர்ட்போலியோல வந்து எவ்வளவு சதவிகிதம் வந்து இந்த டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ஸ்ல இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரிட்டையர்ட் பர்சன் ஒரு குறுகிய காலத்துல வந்து எனக்கு வருமானம் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு பண்ணலாம். இதுல வந்து ஒரு 20% உங்க ஓவரால் போர்ட்போலியோல ஒரு 20% வரைக்கும் இந்த டிவிடெண்ட் ஈல்ட் ஃபண்ட்ஸ்ல வந்து முதலீடு பண்றது வந்து மிகவும் சிறந்ததா இருக்கும்.